நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு ஒரு பவுன் தங்கம். காணத் தவறாதீர்கள்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
டேய் சங்கர், அந்த அசால்ட் ஆறுமுகம் காரியத்தை கெடுத்துட்டான்டா.
என்னென்ன சொல்றீங்க? காரியத்தை கெடுத்துட்டாரா? எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணே.
டேய், அவன் சக்தியை தூக்குறதுக்கு பதிலா அனிதாவை தூக்கிட்டு போயிட்டானுங்கடா. முதல்ல அவனுக்கு போனை போட்டு பேசு.
அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லண்ணே. அசால்ட்டு சார்பான ஆளு. அதுவும் இல்லாம நாம தான் சக்தி போட்டோவை அவருக்கு அனுப்பணுமே. அதை பார்த்து தான் அவர் தூக்கியிருப்பாரு. அப்புறம் எப்படி சக்திக்கு பதிலா அனிதாவை தூக்கியிருப்பாருன்னு சொல்றீங்க?
டேய் முட்டா பயல, சக்தி மண்டபத்துல தான்டா இருக்கா. அனிதாவை தான் காணணும்னு எல்லாரும் பரபரப்பா தேடிட்டு இருக்காங்க. இதுல சக்தியும் சேர்ந்து தேடிட்டு இருக்கா. முதல்ல அசால்ட் ஆறுமுகம் அனிதாவை தான் தூக்கிட்டு போனானா இல்ல வேற யாரையாவது தூக்கிட்டு போனானான்னு முதல்ல அவனை கேட்கணும். போனை போட்டு என்கிட்ட கொடு.
சரிங்கண்ணே.
என்ன சங்கர், பேமெண்ட் ரெடி ஆயிருச்சா? பாண்டிச்சேரி கிளம்ப பசங்க ரொம்ப ஆர்வமாக இருக்கானுங்க.
ஏண்டா நீ பண்ண காரியத்துக்கு உனக்கு பணம் ஒரு கேடா? உன்னை யாரை தூக்கிட்டு போக சொன்னா யாரோட தூக்கிட்டு போயிருக்க?
ஹலோ, என்ன மரியாதை மசீதி? நீங்க சொன்ன பொண்ணை தான் தூக்கிட்டு வந்திருக்க.
போடா முட்டாள், நான் தூக்க சொன்ன பொண்ணு மண்டபத்துல இருக்காடா. நீ யாரை தூக்கிட்டு போன? அந்த பொண்ணை போட்டோ எடுத்து அனுப்பி தொலைடா.
இந்த அசால்ட் ஆறுமுகம் அதையும் அசால்ட்டா பண்றேன் சார், உடனே எடுத்து அனுப்புறேன் சார்.
ஆ
என்ன பாஸ், பாண்டிச்சேரி போயிடலாம்ல?
மூடுறாயா, நம்ம தூக்க வேண்டிய பொண்ணு மண்டபத்துல இருக்காளாண்டா. நம்ம ஆளை மாத்தி தூக்கி இருக்கோம்.
ஆ
இந்த பொண்ணை போட்டோ எடுத்து அனுப்ப சொல்லியிருக்கா, முதல்ல எடுத்து அனுப்பு.
சரிங்க பாஸ்.
படுத்துறானுங்களே. டே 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 டேய், என்னடா பண்ற?
பொண்ணை ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும் பாஸ்.
இந்த போன்ல இந்த போன்ல இது பட்டன் பண்றான்.
ஆமாம் பாஸ். ஆ ஆ ஆ
கொண்டா கொண்டா, இதுல எடுத்து அனுப்பு.
சரிங்க பாஸ். ஆ
சாவடிக்கிறானே. ஷோ, அனுப்புனியாடா?
ம் அனுப்பிட்டேன் பாஸ்.
ம்.
டேய் பாரு, அந்த முட்டா பையன் அனிதாவை தூக்கிட்டு போயிருக்கான்டா.
ஹலோ ஹலோ, என்னடா?
பாஸ் பாஸ் அது என்னோட ஃபோன் பாஸ். இதுதான் உங்களுது பாஸ். இதில் தான் ரிங் ஆகுது.
ஓ, இதை மட்டும் தெளிவா பேசு, ஆனா காரியத்துல கோட்டை விட்டுருக்க. இந்தா கொண்டா.
ம் ம்
ம், என்ன சார் போட்டோவை பார்த்துட்டீங்களா? இந்த அசால்ட் ஆறுமுகம் அசால்ட்டா தூக்குன பொண்ணு சரிதானே?
போடா முட்டாள். நீ என்ன அசால்ட் ஆறுமுகமா இல்ல அறிவு கெட்ட ஆறுமுகமா? நான் உங்ககிட்ட அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொல்லியும் போட்டோல இருக்கிற பொண்ணு தூக்காம கல்யாணம் பொண்ணு தூக்கிட்டு போயிருக்க. உன்னெல்லாம் எதை வச்சு அடிக்கிறதுன்னு தெரியல.
மன்னிச்சிருங்க சார், ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு. நீங்க அனுப்புன போட்டோவை நான் ஒரு தடவை தான் பார்த்தேன். இன்னொரு தடவை பொண்ணு யாருன்னு தெளிவா பார்த்துட்டு தூக்கலான்னு என் போனை எடுத்தேன். என் பொண்டாட்டிக்கு பயந்து போட்டாவை டெலீட் பண்ணிட்டேன். அதனால எப்படி பார்த்தாலும் கல்யாண பொண்ணை தானே தூக்க சொல்லுவீங்க கல்யாண மண்டபத்தில் அப்படின்னு நாங்களும் நினைச்சி அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்துட்டோம்.
போடாங், நீ மட்டும் என் பக்கத்துல இருந்த நடக்கிறதே வேற. நீ எல்லாம் ரவுடி இல்லடா, சுத்த வெத்த வேட்டு. இங்க பார், பொண்ணை காணும்னு மண்டபத்துல எல்லாரும் பரபரப்பா தேடிட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. இன்னும் பத்து நிமிஷத்துல நீயும் மாட்டிக்காம நானும் மாட்டிக்காம பொண்ணை கொண்டு போய் மண்டபத்துல இறக்க விடணும், புரியுதா?
அத புரிஞ்சுது புரிஞ்சுது சார், புரிஞ்சுது சார். இந்த அசால்ட் ஆறுமுகம் அசால்ட்டா அந்த பொண்ணை கொண்டு போய் விட்டுறேன். அப்புறம் அந்த balance amount.
புறம்போக்கு மிதிச்சிருவான் பாத்துக்க.
Thank you thank you thank you sir. டேய், பொண்ணை மாத்தி தூக்கிட்டேன்னு நாக்க புழுங்குற மாதிரி கேள்வி கேட்கறான்டா. தப்பு ஏமால இருக்கிறதுனால அமைதியா இருக்க வேண்டியதாயிருச்சு.
ஏய், யாரா நீங்க? எதுக்கு என்ன கடத்திட்டு வந்தீங்க? யார் உங்களை கடத்த சொன்னது? ஏய், நான் யாருன்னு தெரியுமா? எரும மாடுங்களா, கட்ட அவுத்து விடுங்கடா, அவுத்து விடுங்க. எரும மாடுங்களா, சொல்றேன்ல, கட்ட அவுத்து விடுங்க.
என்னடா இந்த பொண்ணு இவ்வளவு கேவலமா திட்டுது?
கட்ட அவுத்து விட போறீங்களா இல்லையா?
அந்த பிளாஸ்டர் எடுத்து அந்த வாயில
ஆ
ஏய்,
ஒட்டுங்கடா.
ஆ சரிங்க பாஸ்.
அவுத்து விடுங்கடா.
ஏய் கத்தாத, ம் அமைதியா இரு.
டேய்.
ஏய் வாய் மூடு. எங்க பிளான்ல லைட்டா பிசிறு தட்டிக்கிச்சு, ஆளை மாத்தி தூக்கிட்டோம். நீ ஒன்னும் பயப்படாத, நான் உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன். ம்
பாஸ், நீங்கள் தான் ஒன்றும் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் பாஸ்.
ம்
ஆ
இந்தா பாருமா, உன்னை அப்படியே அழுங்காம குலுங்காம திரும்பவும் உன்னை மண்டபத்திலேயே கொண்டு போய் விட்டுறேன். ஏதாவது பண்ணி காரியத்தை சொதப்பணும்னு நினைச்ச ம் கொன்றுவேன். டேய், கருப்பு துணி எடுத்து கண்ணை கட்டுறா.
Okay boss. ஆ pass, கண்ணை கட்டுங்க.
என்னடா பண்ற?
நீங்கள் தான் பாஸ் கண்ணை கட்ட சொன்னீங்க.
ஷோ, அவ கண்ணை கட்ட சொன்னான்டா.
ம்
இப்பதான்டா தெரியுது ஏன் பிளான் சொதப்புச்சுன்னு. போடா போய் கட்டு.
சரிங்க பாஸ். ம்
என்னாச்சுங்க? அனிதா எங்க?
அனிதா எங்கேயுமே இல்ல ருத்ரா.
இல்லையா?
ஆமா அத்தை, ரூம் எல்லாத்துலயும் தேடி பார்த்துட்டேன். அனிதா அங்க இல்ல.
நாங்களும் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டோம் ருத்ரா, அனிதாவை எங்கேயுமே காணோம்.
காணோம் காணோம்னா அவ எங்கதான் போனா? என்னதான் அவளுக்கு பிரச்சனை? இப்படி கல்யாண புடவைய வாங்குற நேரத்துல அவள ஆளை காணுமே.
ஒருவேளை அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்கா இல்லையான்னு தெரியலையே.
ஐயோ அண்ணே, அனிதாக்கு இந்த கல்யாணத்துல முழு விருப்பம் இருக்கு.
அப்படி விருப்பம் இருந்தா இப்படிலாம் பண்ண மாட்டா அவ. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு ருத்ரா. அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னா நம்ம கிட்ட நேரடியா சொல்லியிருக்க வேண்டியதானே. இப்படி ஊர்ல எல்லாரும் இன்வைட் பண்ணி நாளைக்கு கல்யாணம் நடக்க போற நேரத்துல இப்படி பண்ணிட்டு இருக்காளே.
ஏற்கனவே நம்ம வீட்டுல நடக்க இருந்த கல்யாணம் கடைசி நேரத்துல நின்னு அவமானப்பட்டு நம்ம தலை குனிஞ்சு நின்னோம். அப்படி இந்த கல்யாணமும் நின்னுடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
ஐயோ ருத்ரா, அனிதா ஓம் பொண்ணு. இந்த கல்யாணத்தை நிறுத்தி உனக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தணும்னு அவ நினைப்பாளா? அதுவும் இல்லாம அவ போனே இங்கதானே இருக்கு. எனக்கு என்னவோ அவ ஏதாச்சும் ஆபத்துல மாட்டிருப்பாளோன்னு தோணுது.
இந்த நாம எல்லாரும் மண்டபத்துல தான் இருக்கோம். இத்தனை பேரை மீறி அவளுக்கு என்ன ஆபத்து வந்துட போகுது? நீ ஏன் எதுவும் கற்பனை பண்ணி பேசாத.
இந்த ரத்தனம் எங்க போயிட்டான்? அவனை கேட்டா ஏதாவது தெரியும். எங்க போயிட்டான்? அவனை எங்கேயுமே காணுமே. அனிதாவை தான் அவன் தேட போயிருப்பான். ஆ, ருத்ரா, இங்க பாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத. அவ விளையாட்டு பொண்ணு, இங்கதான் கண்டிப்பா எங்கேயாவது இருப்பா. நான் போய் பார்த்து கூட்டிட்டு வரேன்.
எங்க போனான்னு தெரியலையே. இந்த மண்டபம் ஃபுல்லா சலடை போட்டு தேடியும் அனிதாவை காணோம். இவளும் சேர்ந்து தானே தேடினா. இப்ப என்னடானா இவ தனியா போய் அனிதாவை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்னு இவ்வளவு உறுதியா சொல்றா. ஒண்ணுமே புரியலையே.
சாரி ருத்ரா, ம் இந்த நேரத்துல எனக்கு ஒரு முக்கியமான கால் வருது, நான் பேசிட்டு வந்துடுறேன். ம்
அனிதாவை காணோம்னு எல்லாரும் பரபரப்பா தேடிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இவங்களுக்கு ஃபோன் வந்த உடனே தனியா போய் பேச போறேன்னு சொல்றத பார்த்தா சந்தேகமா இருக்கே.
பொண்ணை கொண்டு வர சொன்னா ஆளையே காணோம் அவனை.
அண்ணே கொஞ்சம் பொறுத்துக்கோங்கண்ணே, எப்படியும் அவரு கூட்டிட்டு வந்துடுவாருண்ணே.
இவனா? ஐயோ,
ரத்னோ, ரத்னோ,
ஏய், இந்துமதி அம்மா கூப்பிடுறாங்கடா.
என்னண்ணே?
என்னடா பண்றது? அனிதாவை பத்தி கேட்டு எனக்கு ரிவெட் அடிக்க போறாங்க. அந்த புறம்போக்கு அசால்ட் ஆறுமுகம் அனிதாவை கொண்டு வந்து விடுற வரைக்கும் இவங்க கிட்ட பேசி ஏதாவது சமாளிக்கிறேன். நீ இங்கேயே.
சரிண்ணே.
ரத்னோ,
ஆ, இதோ வந்துட்டம்மா.
ஏ ரத்னோ, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
சொல்லுங்கம்மா.
என்ன சொல்றது உன்கிட்ட? இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு உனக்கு தெரியாதா? சொல்லுங்கம்மான்னு கேட்டுட்டு இருக்க.
அனிதா அம்மாவை தான் நான் எல்லா இடத்துலயும் தேடிட்டு இருக்கேம்மா.
அதான் மண்டபம் முழுக்க மொத்த பேரும் தேடி பார்த்தாச்சுல்ல, அவதான் இங்க இல்லவே இல்லையே. இந்த மண்டபத்தை சுத்தி நீ தேடி பார்த்தா மட்டும் அவ கிடைச்சிருவாளா என்ன?
அது இல்லம்மா,
என்ன நீ அது இல்லம்மா இது இல்லம்மான்னு சொல்லிட்டு இருக்க? நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? அனிதாவுக்கு ஒரு பொம்பளை ஃபோன் பண்ணி இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன்னு மிரட்டுறா, அவ யாருன்னு கண்டுபிடிக்க சொல்லி நம்பரை கொடுத்தல்ல, அதே கண்டுபிடிச்சு சொல்லல. அனிதாக்கு ஏதாவது ஆபத்து வந்தாலும் வரும், அவளையும் எச்சரிக்கையா பாத்துக்கோன்னு சொன்னேன், அத கூட நீ பாத்துக்கல. இங்க இருந்து அனிதா காணாம போயிருக்கானா, நிச்சயமா அவளை அந்த பொம்பளையோட ஆளுங்க தான் கடத்திட்டு போயிருக்கணும். அத கவனிக்காம நீ என்னதான் பண்ணிட்டு இருந்த?
அந்த பொம்பளையோட ஆளுங்க கடத்தலம்மா. அந்த லூசு பாய் அசால்ட் ஆறுமுகம் தான் ஆளை மாத்தி அனிதாமாவை தூக்கிட்டு போயிட்டான். இதுல ஒரு தப்பு நடந்து போச்சு. கொஞ்ச நேரத்துல அனிதா வந்துருவாம்மா.